ஒருத்தனும் எங்கே இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். காசால சாப்பாடே இல்லைனாலும் நீங்கள் நோன்பு வச்சு தான் ஆகணும். சஹருக்கும் ஒன்றும் இல்லை, இஃப்தாருக்கும் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை தான். அப்போ நோன்பு தான் அது. ரம்ஜான் மாதம் வந்துச்சு, அவங்களும் நோன்பு வச்சாங்களா, எல்லோரும் பார்த்தோம்ல, எல்லோரும் நோன்பு வச்சாங்க. அவங்களும் வெளியே ரோட்டில் நின்றுட்டு இது பண்ணாங்க, தராவி தொழுதாங்க. ஒரே ஒரு ஸ்பீக்கர் தான் இருந்துச்சு. அப்போ பள்ளிவாசல் வைக்கும்போது அங்கே ஸ்பீக்கர் கேட்டிருப்பாங்கள்ல, அப்போ தான் வாங்கி கொடுத்துருக்கணும். இப்போ வந்து பள்ளிவாசல் கதின்னு இருக்கிறது என்ன இருக்குது? இப்போ வீட்டில் எங்கேயும் போக முடியாது. லாக்டவுனில் எப்படி போர் அடிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தே ஆகணும். இப்போ இருக்கிற ஒரே ஒரு மனிதன்கிறது தனியாக அவனால் வாழ முடியாது. அப்போ சமூகமாக வாழ்ந்து அவனுக்கு பழகியாச்சு. அப்போ தனிமை உங்களுக்கே வர்றதுக்கு முன்னாடி நீங்களே என்ன பண்ணிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு கணிசமான நேரத்தை, பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய தீனுக்காக நம்ம இப்போவே ஒதுக்கி வச்சிடணும். இல்லைன்னா அந்த ஈமானு பயனளிக்காது. ரசூலுல்லாஹ் தான் சொல்கிறாங்க. இந்த எமர்ஜென்சி பீரியடில் வந்துட்டு நீங்கள்லாம் திடீர்னு இஸ்லாமிய பற்றாளர்களாகவும் மனித நேயர்களாகவும் மக்களுடைய பசியை போக்குபவர்களாகவும் மக்களுடைய துயரை துடைப்பவர்களாகவும் இந்த திடீர் தெரசாக்களாகவும் திடீர் எம்ஜிஆர்களாகவும் நீங்கள் மாறி உங்களுடைய ஈமான் வந்து நீங்கள் காமிச்சு இப்போ பாரு எல்லாம் எவ்வளோ இக்கட்டான நூல் டே இக்கட்டில் எவன்னா எல்லாரும் செய்வான்டா. வயநாட்டில் போய் பார்த்துருப்பேன்னு தெரியும், எச்சக்கையில் காக்கா ஓட்டாதவெல்லாம் சோறு கொடுத்துருப்பான். என்ன இருக்கும் கண்ணு முன்னாடி எல்லாம் சேர்த்து வச்ச பொண்ணுக்காக சேர்த்து வச்சான் பொண்ணு உள்ளே கிடக்குது, பையனுக்காக சேர்த்து வச்சான் பையன் உள்ளே கிடக்குறான். அப்போ இருக்கிறத வச்சு என்ன பண்ணுவான்? 4 பேர் கொடுத்துட்டு தான் சாவான். வச்சிருந்து யாருக்கு பிறகு நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு தலையில் கை வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருப்பான். அப்படி தானே இருப்பான். அப்போ போய் அதான் சொல்லுவேன், இந்த மாதிரி காட்சிகள்லாம் போய் கொஞ்சம் பார்க்கணும். பார்க்கும்போது ரசூலா சொன்னாங்கல்ல கபரு ஜியாரத் பண்ணுங்கன்ட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் கபருங்களும் போய் ஜியாரத் பண்ணணும். இந்த ஹோல்சேல் கபருலாம் வருது இல்லை அங்கங்கே, அங்கே வெள்ளம் வடி இது பண்ணும்போது அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்குன்னு சாப்பிடாதீங்க, நீங்கள் வேலையை பார்க்காதீங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, இப்படி ஒரு குரூப் போயிடுறாங்க. ஏன்ப்பா பண்ணுறீங்கன்னா நான் வந்து தீனுக்காக அர்ப்பணிச்சிட்டேங்க. என்னங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? குடும்பத்துக்காக ஒன்றும் பண்ணல, தீனுக்காக ஒன்றும் பண்ணல. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க அர்ப்பணிச்சுட்டு சில பேர் இருக்கிறாங்க. பார்த்தா வருத்தமாக ஃபேமிலியிலேருந்து புகார், வேலைக்கு போகிறது இல்லைங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை கஷ்டப்படுது. கேட்டால் என்னங்கிறான், எல்லாம் அழுகி போகுது கொஞ்சம் நாள்ங்கிறான். தத்துவம் பேசுகிறேன்டே. நான் சொன்னேன், ஏண்டா பிரச்சனை நீங்கள்லாம், அதாவது இவங்கெல்லாம் நீங்கள்லாம் இந்த கொள்கையை ஆதரிக்கிறீங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா? எங்கே ரசூலா எந்த தீன் இப்படி காமிச்சாங்க? எல்லாத்துலேயுமே இருக்கணும். நாளைக்கு வந்து மறுமை நாள் வந்துடும்னா கூட இன்றைக்கி வந்து கடைசாவி எடுத்துட்டு நம்ம போகணும். நம்முடைய வேலை என்ன, அது நம்ம ரொட்டீன் ஒர்க்கு செஞ்சுட்டு தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து அந்த மிசைல் வந்து நம்ம வீட்டில் உழுவுதுன்னா கூட நம்ம வீடை எடுத்து காலையில் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான வேலையை, ரொட்டீன் லைஃப் நம்மளுது எதுவுமே மாறக்கூடாது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன பண்ணோம், இதை வந்து ஆப்போசிட்டாக எடுத்துக்கக்கூடாது. பாருங்கள் எல்லாம் முடிய போதான் முடிய போதான் இல்லை, கொண்டாட்டி சோறு போடுறது போட்டு தான் ஆகணும், அம்மா அப்பாவை கவனிக்கிறது கவனித்து தான் ஆகணும், தொழில் செய்கிறவன் செஞ்சு தான் ஆகணும், படிச்சுட்டு இருக்கிறவன் படிச்சுட்டு தான் ஆகணும். கூடுதலாக நம்முடைய ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் தீனுக்கானதாகவும் நம்ம வந்து என்ன பண்ணணும், வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் அதை வந்து அமைச்சுக்கணும்.
அப்போ இதுதான் இந்த ஓவராலாக மறுமை நாள் சம்மந்தப்பட்ட முன்னறிவிப்புகள் சார்ந்த படிப்பினைகள். இப்போ இதை தாண்டி இதுக்கு மேலே வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து மறுபடியும் முடிஞ்ச வரைக்கும் ரீஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சூழலை பொறுத்து இது வரைக்கும் இது போதும். இனி நம்ம வந்து ஈமானை பலப்படுத்தக்கூடியது என்ன, தஸ்கியா பண்ணக்கூடியது, இது மாதிரியான வேலைகள் நிறைய இருக்குது. அது பெண்டிங்கில் வச்சுருந்தோம். நிறைய வேலைகள் குரான் தஃப்சீர் போயிட்டுருக்குது, அதை பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் அடுத்தடுத்து வந்து குரான் வந்து அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான அங்கங்கே தாவா சென்டர்கள் உருவாக்குவது, தாய்க்களை உருவாக்குவது, சிலபஸ் உருவாக்குவது, இது மாதிரியான பணிகள் நம்ம வந்து என்ன பண்ணணும், நிறைய அதிகம் அதிகம் நம்ம பண்ணக்கூடியவங்களாக மாறணும். அப்போ கன்க்ளூடாக இன்ஷா அல்லாஹ் 21வது அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு 10 வசனம் இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நமக்கு வந்து எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு உபதேசமும் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதை பார்த்துட்டு அதோட இந்த சப்ஜெக்டை முடிச்சுக்கலாம். நெருங்கி வந்திருக்கிறது மக்களுக்கு அவர்களின் விசாரணைக்கான நேரம். அல்லாஹ் சொல்கிறான், மறுமைக்கான நேரம் என்ன ஆயிடுச்சு, மறுமைகளுக்கு மனிதர்களுக்கு ரொம்ப நெருக்கத்தில் வந்துட்டு இருக்குது. எனினும் அவர்களோ கவனமற்ற நிலையில் புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றி என்ன நடக்குதுன்னே பார்க்க மாட்டேங்கிறானுங்க. உலகம் எங்கே போயிட்டுருக்குன்னு அப்போ எதுக்கு பார்க்க சொல்கிறான் நல்லா புரியுதா? நம்ம கவனமற்று இந்த உலகத்தில் தொலைஞ்சு போயிடாமல் இருக்கணும். உலகத்தை தர்க் பண்ண சொல்லலை, உலகத்திலேயே மூழ்கிறாதீங்கப்பா, உலகமே கதின்னு இருந்துடாதீங்க, ஒரே கண்ணை மூடிட்டு அப்படியே நடந்துடாதீங்க. பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு, எங்கே போயிட்டுருக்குது உலகம், மனித குலம் எதை நோக்கி போயிட்டுருக்குதுன்னு பார்க்க மாட்டீங்களா? கவனம் இல்லாமல் புறக்கணிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறீங்க. அவர்களுடைய இறைவனிடமிருந்து புதிது புதிதாக எந்த அறிவுரை அவர்களிடம் வந்தாலும் அதனை விருப்பமின்றியே செவியேற்கிறார்கள். என்ன, எந்த ஒரு அட்வைஸ் புதுசாக வந்தாலும், ஏன்னா எந்த ஒரு காலத்தில் நபி வந்து அடுத்த ஒரு நபி வரும்போது என்ன ஆயிரும், அந்த அட்வைஸு புதுசாக தான் தெரியும். அப்போ ரசூல்லா வந்து சொல்லும்போது மூசா நபியுடைய உம்மத்துக்கு என்னவா இருக்கும், என்ன புது மேட்டராக சொல்கிறாரு, என்ன எல்லா துறைகளும் அல்லாவுக்கே கட்டுப்பட்டு இருக்கணுங்கிற இது என்ன இது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் யூசுப் நபி வந்து எகிப்தில் அப்படி இருக்கலையா? தத்துவம் எப்படி ஏன் புதுசாக சொல்கிறீங்க? ரசூல்லா வந்து இப்படி தான் வந்தாங்கன்னு அப்போ எங்களுக்கெல்லாம் தெரியாதா? அப்போ நான் குலஃபா ரஷீதீன்களுக்கு தெரியாதா எதில் நேரத்தை செலவு பண்ணணுன்ட்டு? இவங்களாம் உட்காந்து போட்டு தேவையில்லாமல் பல ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவலும் வாழ்க்கையை வந்து 20-30 வருஷம் தண்டமாக செலவு பண்ணிட்டு 30 வருஷம் வீணடிச்சிட்டாங்க. அதில் 10 பேருக்கு இஜ்மா வேறு ஆகிப்போச்சு. இப்படி தான் வாழ்க்கையை நாசம் பண்ணணுன்ட்டு தம் பொருள் அந்த நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில் எப்படி கட்டமைக்கணும்னு தெரியாமல், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டு பண்ணுறது தெரியாமல், தேவையில்லாமல் கிசராட்டியும் ரோமாபுரிட்டையும் போய் உரண்டை இழுத்து இருக்கிற பேரெல்லாம் 10,000 ஆயிரக்கணக்கான பேர் குரான் அறிஞர்கள்லாம் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கடைசியாக லேட்டாக ரியலைஸ் பண்ணி ஐயோ குரான் ஒரு காப்பி எழுதி வச்சுக்கலாமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி எப்படி எல்லாமே இவங்களை பார்த்தா அவங்களுக்கு பைத்தியமாக தெரியுதுல்ல. இவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு அட்வைஸ் வந்து புதுசாக தெரியும், பழைய அட்வைஸ் இதெல்லாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள் குலஃபை ராஷிதீன்களும் செஞ்ச அட்வைஸு அதான் சொல்கிறாங்க. ஒரு அட்வைஸ்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், விருப்பமாகாத கேட்குறீங்களா? வேண்டா வெறுப்பாக தானே கேட்குறீங்க. அல்லாஹ் கேட்குறான், விருப்பமின்றியே செவியிருக்கிறார்கள். ஒரு உபதேசம் சொல்லப்படுது. அல்லாமா இக்பால் வந்து சொல்கிறாரு, கவிஞரா க்ளீன் சேவ் வாங்க உட்காருங்க, என்ன தாடி வைக்கிறது எப்படின்னு முதல்ல நாங்கள் கிட்ட பாடம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்கள் இஸ்லாத்தை சொல்லித்தரீங்க. மௌலானா மோதி எந்த மதரசால் பண்ணி படித்த தம்பியே, இன்னும் புதுசாக சொல்லிட்டு இருக்கிற தீனுக்கு நாங்கள் கொடுக்காத டெஃபினேஷன், எங்கள் கிதாபுகளில் இல்லாத டெஃபினேஷன் என்னமோ புதுசாக கொடுத்துட்ருக்கிறீங்க. இஸ்ரார் அஹமது ஏன் டாக்டருக்கு படிச்சு உங்களுக்கு தேவையாது? இங்கே உக்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் புதுசு புதுசாக கொள்கையை பேசிட்டீங்க. நான் தொழுகை ஏற்கப்படாது, நோன்பு ஏற்கப்படாது, யார்கிட்ட வந்து கதை விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? இப்போ மேட்ச் ஆகுதா இது? இது மாதிரி பேசுகிற ஆட்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன புதுசாக இது பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன சொல்கிறீங்க, சொல்லி தொலைங்க. ஒரு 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 ஆலிம் அவர் சொல்கிறார், அவர் ஒரு பெரிய ஒரு அறிஞர், இஸ்ரார் அஹமதுடைய மாணவர். அவர் ஒரு பெரிய தாயிகிட்ட போய் இது மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் பெரிய தாயி, அவருடைய ஒரு காலத்தில் ஒரு நண்பராக இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் இவருக்கு விளக்கத்தை கொடுத்துட்டான். இவர் ரொம்ப உற்சாகமாக போய் பாருங்கள் இதுதாங்க தீனு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக போயிருக்கிறார். அவன் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே உட்காந்துட்டு அப்படியே கேட்டுகிட்டே இப்படியே இருந்திருக்கிறான். என்ன மைண்டில் கேட்டான்னு தெரில. ஃபுல்லாக கேட்டுட்டு தெளிவாக சொல்கிற எல்லாம் சொல்லியதுக்கப்புறம் நீ சொன்னது ஒன்றுமே புரியல அப்படின்னு இவர் அப்படியே தலையில் கை வச்சுட்டு இருந்தார். என்னடா எவ்வளோ பெரிய பிரச்சாரகர், இவனுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, நான் இவ்வளோ நேரம் தெளிவாக தான் பேசினேன், அவனுக்கு ஒன்றுமே புரியலைங்கிறான். எனக்கு பேச தெரியலையா இல்லை இவனுக்கு புரியலையா, இவன் இவ்வளோ பெரிய அறிவாளியாச்சே, என்ன நடக்குது எங்க ஒன்றுமே புரியல. ஏன்னா விருப்பம் இல்லாமல் கேட்குறது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு தீனை டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் இஸ்ரார் அஹமது சொல்லுவார், இது உங்கள் மார்க்கம், இதுக்கு வந்து ரசூல்லா வந்து சம்மந்தப்படுத்தாங்க, இது நீங்கள் வடிவமைச்சுக்கிட்ட மார்க்கம். தொழுதா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான், நோன்பு வச்சா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான், தஸ்பீ செஞ்சால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான், இது உங்களுடைய மார்க்கம், இதுக்கு நீங்கள் ஓனரு. இதுக்கும் அல்லாவுக்கும் வந்து இதுக்கு அல்லாஹ் மறுமையில் இதுக்கு எடைகளை ஏற்படுத்த மாட்டான், தூக்கி மூஞ்சியில் கடாசிடுவான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இது விருப்பமின்றிய செவியேற்கிறார்கள், கேளிக்கைகளில் லயித்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ பாரு அவங்க கேளிக்கையிலே இருக்காங்க, என்டர்டெயின்மெண்ட்லேயே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி என்டர்டெயின்மெண்ட்டுடைய பீக்குக்கு நம்ம போயிட்டோம். இன்றைக்கி அன்றைக்கெல்லாம் வந்து டிவியில் ஒரு ஒளியும் ஒளியும் வரணும். இன்றைக்கி அப்பா எந்த காலத்து பாட்டு வேணும்? 1920லேருந்து 2024 வரைக்கும் இருக்குது. 100 வருஷத்து பாட்டு இன்றைக்கி எல்லா ஆடியோ ஃபார்மேட்டும் இன்றைக்கி யூடியூப்பில் பார்க்க முடியும். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், மைண்டு வெளியே ஃப்ரீயே கிடையாது. கேட்டால் எல்லோரும் முதல்லையாவது வந்து யாராவது ஒரு விஐபி சொல்லுவான், என்கிட்ட டைம் இல்லை, நான் பிஸியான ஆள், நான் வந்து என்கிட்ட ரொம்ப டைட் ஷெடியூலுன்ட்டு. இன்றைக்கி அன்றாடங்காட்சி கூட இது சொல்கிறாங்க, டைமே இல்லை, டைம் என்ன பிரச்சனை, ஃபோன் நோண்டுறதுக்கே டைம் சரியாக இருக்குது, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு டைமே கிடையாது. இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு வந்துருச்சுன்னா என்னங்க தெரியல, இன்னும் தெரியலையா, என்னங்க 2 மணி நேரம் ஆச்சு இந்த செய்தி வந்து, எல்லாம் அப்டேட்டு, அவ்வளோ அப்டேட்டு போயிட்டே இருக்குது, அப்டேட் மேலே அப்டேட்டு, அப்டேட் மேலே அப்டேட்டு, பைத்தியம் முடிச்சிட்டு இருக்கு. அதுதான் எல்லாம் சொல்கிறான், இங்கே கேலி கேலே இருக்கீங்க, அவர்களுடைய உள்ளங்கள் வேறு சிந்தனையில் மூழ்கி இருக்கான, அவங்க கால்குலேஷன்லாம் வேற எங்கேயோ இருக்குதுப்பா, அவங்க மைண்ட் செட்லாம் வேற எங்கேயோ போயிருச்சு. எல்லாம் சொல்கிறேன், கொடுமையாளர்கள் தமக்கிடையே ரகசியமாக பேசிக்கொள்கின்றன. எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் வேறு பண்ணிக்கிறாங்க. என்ன, இவர் உங்களை போன்ற ஒரு மனிதர் தானே, இதனை நீங்கள் கண்டு கொண்டு பார்த்தும் மாய வலையில் சிக்கிக்கொள்வீர்களா என்ன? அப்போ ஒரு மனுஷன் அவர் பேசுகிறாரு, அதை போய் நீங்கள் போய் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதே வார்த்தை தான் எல்லாருக்கும் பயன்படுது. இந்த வார்த்தை யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? நபிமார்களுக்கும் பயன்படுத்தலாம், காமன் மேனுக்கும் பயன்படுத்தலாம். ஏன் அல்ல, அவர் சாதாரண ஒரு வக்கீலுங்க, அவருக்கு போய் அவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒருத்தர் வீடியோ போட்டார் அல்லாமா இக்பாலை எதிர்த்து, மிகப்பெரிய ஆதாரம் என்ன, அவர் வக்கீல் இதான் ஆதாரம். நான் சொல்கிறது என்ன, அவர் என்ன சொன்னார், அதில் உங்களுக்கு என்ன முரண்பட்ட கருத்து, வக்கீலுங்க அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிற வக்கீல் வக்கீலுன்ட்டு அப்படின்னு.